Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நிலா எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் அண்ணன் தம்பியை நாலு பேரும் ட்ரிப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், போயிட்டு வா, அப்போ தான் உன் மனசும் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு பல்லவனை பார்த்து சொல்கிறாங்க. ஏன் நீ எங்களை மட்டும் போக சொல்கிறீங்க, நாங்கள் மட்டும் போனால் எப்படி ரிலாக்ஸ் ஆகுவோம், நீங்கள் கூட வந்தீங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், அதை விட்டுவிட்டு எங்கள் நாலு பேரையும் மட்டும் போக சொல்கிறீங்க அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. இல்லைடா பல்லவா, நான் வந்து சர்டிஃபிகேட் இப்போ தானே கிடச்சிருக்கு, நான் வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் போயிட்டு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணக்கூடாதா, வந்து என்ன நம்மன்னா அங்கேயே போய் இருக்க போகிறோம், ஒரு நாள் ட்ரிப்பு தானே, போயிட்டு வரலாம்ல நீ அப்படிங்கிறாப்புல. பாண்டியனும் சொல்கிறாரு, அண்ணி நீங்கள் வந்தால் தான் நீ சந்தோஷமாக இருக்கும், நீங்களும் வாங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் சேரனும் சொல்கிறாப்புல, ஆமாப்பா நீ வந்தால் தாப்பா எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அதனால நீ வாப்பா கூட, நீ வந்தேனா தான் பல்லவன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிறாப்புல. பல்லவனுக்காக நீ வாப்பா அப்படிங்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்கிறீங்க, உங்களுக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொன்னதுமே சோழனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம கூப்பிட்டோம் காரில் வரையில ஒத்துக்கிட்டாளா, இங்கே பாரு அண்ணன் தம்பியை மூணு பேரும் சொல்லவும் உடனே வந்து சரின்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தான் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாலும் நம்ம மேலே இன்னும் அவளுக்கு கொஞ்சம் கூட ஒரு பாசம்ன்றது இல்லையே, எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து அந்த வெறுப்பத்தானே கொட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு சோழன். அதுக்கப்புறம் நிலா வந்து நடேசன்ட்ட போகிறாங்க. அங்கிள் இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரிப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதனால் போகலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லவும், ஏம்மா நான் வந்தால் பிரச்சனை ஆயிருமா, இவங்க எதையாவது சொல்லுவாங்க, வேணாம்மா நீங்களே போயிட்டு வாங்க அப்படிங்கிறாப்புல. இல்லை அங்கிள், சுற்றி பார்த்த இடம் பூராமே உங்களுக்கு தெரியும், ஏன்னா நீங்கள் வந்து லாரி ஓட்டுனதுனால எல்லா இடமும் உங்களுக்கு அத்துப்படி, அதனால் நீங்கள் கூட வாங்க, நீங்கள் எதுவும் பேச வேணாம், நீங்கள் எங்களுக்கு எல்லா இடமும் சொல்லுங்கள், நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு போவோம் அப்படிங்கிறாங்க. சரி உனக்காக வர்றோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோழன் சேரன் பாண்டியன் பல்லவன்ட்ட வந்து சொல்கிறாங்க. அங்கிள் கூட வர்றாரு, எதுவும் வந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், எதையாவது சொல்லிவிட்டு அவர் ஒன்றை சொல்ல நீங்கள் ஒன்றை சொல்ல அந்த மாதிரி பண்ணிடாதீங்க தயவு செய்து அப்படிங்கிறாங்க. சரி நீ இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்களா, உங்களுக்காக நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம், அவரை மட்டும் வாயை மூடிட்டு வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து எங்கே போகலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஊட்டியா கொடைக்கானலா அப்படின்னு. ஊட்டிக்கே போவோம் அப்படிங்கிறாரு பாண்டியன். ஏன்னா இங்கே அடிக்கிற வெயிலுக்கு ஊட்டி போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாரு. அப்புறம் சேரன் பல்லவனும் சொல்கிறாரு, ஆமாம் நீ அதை தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் சொல்கிறாரு. சேரனும் சொல்கிறாரு, ஆமாப்பா அங்கேயே போவோம் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கிளம்புறாங்க, ஊட்டிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஊட்டிக்கு போகிறாங்க. ஊட்டியை போய் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றி பார்த்துட்டு ஒரு பூங்காவில் வந்து உட்காராங்க. உட்காந்து எல்லாரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா வந்து வடநாட்டம்மா, அவங்க வந்து போலி போலின்னு விற்றுட்டு வர்றாங்க. உடனே வந்து கூப்பிட்டு போலி சாப்பிடுவோமா அப்படின்னு கேட்குறாங்க நிலா. ஆ சரிங்க நீ கூப்பிடுங்க, ஆளுக்கு ரெண்டு போலி வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க.
கூப்பிட்டதும் அந்த அம்மா வந்து நிலாட்ட தான் வர்றாங்க. எத்தனை போலி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கையிலே நடேசனுக்கு ரெண்டை எடுத்து கொடுக்கையில நடேசனை பார்க்குறாங்க. சாக்காகுறாங்க அந்த அம்மா. உடனே வந்து அவரும் பார்த்துட்டு சாக்காகுறாரு. இவ்வளோ நாளாக வந்து ஊட்டியில் தான் இந்த அம்மா இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பேச முடியலை. ஏன்னா பல்லவனை வச்சுட்டு இந்த இடத்துல பேசினோம்னா இது பெரிய பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு வாயை மூடிக்கிறாரு. தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கார். சேரனும் பார்த்துடுறாரு. சேரனும் பார்த்துட்டு அவருக்கும் தெரியுது இது பல்லவனுடைய அம்மா அப்படின்னு. வீட்டை விட்டு வர்றதுக்கு முன்னாடியே பல்லவன்கிட்ட சத்தியம் வாங்கிடுவார். இனிமேல் உங்கள் அம்மா பேச்சையே எடுக்கக்கூடாதுன்னு அவரும் சத்தியம் பண்ணி கொடுத்துருவாரு. அதனால வந்து சந்தோஷத்தோடு வந்திருப்பாங்க எல்லாரும். இங்கே பார்த்தா அவங்க அம்மா வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்கிறது, இப்போ எப்படி சமாளித்து இவங்களை அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு புரியலை. ஆனால் சோழன், பாண்டியன், ப பல்லவன் இவங்களுக்கு யாருக்கும் அடையாளம் தெரியலை. ஏன்னா அது வந்து பல்லவன் குழந்த, பாண்டியன் சோழனுக்கு வந்து சின்ன பசங்கன்றதுனால அவ்வளோவா விவரம் தெரியலை அந்த அம்மா அவங்க வீட்டில் இருக்கையில். நடேசன் அந்த பொண்ணை வந்து அந்த அம்மாவை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு ஓரமாக கூட்டிகிட்டு போய், இங்கே தான் இருக்கியா, இவ்வளோ நாள் இங்கே தானே இருக்க, ஊட்டியில் தானே இருக்க அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமாம், ஊட்டியில் தான் இருந்தேன். நான் என் பையனை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருந்துச்சு. ஆனாலும் வந்து அவன் வந்து தப்பான கு தப்பானவனுக்கு பிறந்தவன். அதனால தான் வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து நான் வந்து பார்க்க வந்தேன்னா எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரி வந்துடும். அப்புறம் அந்த பையனுடைய லைஃபே போயிடும். அதனால தான் வந்து நான் என் பையனை பார்க்க வரல. எனக்கு ஒவ்வொரு நாளும் அவன் போட்டாவை பார்க்குற விட்டோம்னா எப்படியாவது ஒரு டைமாவது நம்ம பிள்ளைய பார்த்துட மாட்டோமான்னு நான் நான் நினப்பேன். ஆனால் வந்து அது கடைசி வரையும் நிறைவேறாதுன்னு நினச்சேன். இப்போ ஏதோ வந்து பார்க்குற மாதிரி ஆயிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பையன்கிட்ட பேச முடியுமா அப்படிங்கிறாப்புல. ஏம்மா ரொம்ப விலைக்கு வாங்குற, இப்படியே இருந்துரு. இப்போ தான் அவனுக்கு உண்மை தெரிஞ்சு வீட்டில் ஒரு பெரிய போராட்டமே நடந்து அவனுடைய மனசு ரிலாக்ஸ் ஆகணும்னு தான் இங்கே வந்திருக்கோம். அதனால் இப்போ வந்து எதையும் வந்து நீ காட்டிக்கிற வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து அந்த அம்மா வந்து அந்த அம்மா இங்கிலி ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. அதனால வந்து அவருக்கு புரியும் எல்லா பாஷையுமே வந்து கார் ட்ர லாரி டிரைவராக இருந்ததுனால எல்லாமே புரியும். அதனால அவரும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சேரனுக்கு ஒரே பயம், என்னடா இந்த அம்மாட்ட எதையாவது உண்மையை சொல்லி அந்த அம்மா வந்து பல்லவன்ட்ட வந்து எதையாவது சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிருமா வந்த இடத்துல அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் பல்லவனுக்கு ஒரு சந்தேகம் வருது. இவங்க கூப்பிட்டு தனியாக பேசுகிறதுக்கு தோதா அந்த அம்மாவும் வடநாட்டம்மா மாதிரி இருக்காங்க. அப்போ இது ஏதோ உள் குத்து இருக்குது, இதை என்ன எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே ஒரு மனசு அந்த அம்மாவை பார்த்ததுமே அவருக்குள்ளே ஒரு உணர்வு ஏற்படுது. அவர் யதார்த்தமாக அம்மா அப்படிங்கிறாரு. அந்த அம்மா திரும்பி பார்த்து வேகமாக பல்லவனை பார்த்து ஓடியாராங்க. இனி என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம்.